om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு ஒரு சந்தோஷ செய்தியும் சொல்வதற்காக தான் இப்போது உன் அப்பன் murugan வந்திருக்கேன். என்னையே நம்பி இருக்கும் என் பிள்ளைகளை நான் ஒருபோதும் ஏமாற்றுவதோ கைவிடவோ கூடாது. அதனால தான் நீ என்னை நம்பி வாழக்கூடியதின் பலனை உன் வாழ்க்கையில தர வந்திருக்கேன். பல விஷயங்களை நினச்சி பயத்தோடும் பதட்டத்தோடும் வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு எல்லா சோதனைகளையும் முடிச்சு வச்சு நிம்மதியாக வாழ வைக்க வந்துட்டேன் என் செல்லமே. என் நாமத்தை உச்சரிக்கக்கூடிய உன்னை இனி ஒரு நாளும் கைவிட மாட்டேன். இப்போ என்ன நடந்தாலும் இது எல்லாவற்றையும் கடந்து வந்து உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க போற. உன் வாழ்க்கையில் நீ ஜொலிக்கும்படியும் சந்தோஷமாய் வாழும்படியும் அனைத்தையும் உனக்கு துணையாக இருந்து நானே செஞ்சு தரப்போறேன். நீ பார்க்குற மற்றவங்க எல்லாம் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் கண்களுக்கு தெரிஞ்சாலும் உண்மை அது கிடையாது என் செல்வமே. எல்லார் வாழ்க்கையிலும் எல்லார் வீட்லையும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யுது. அவங்கவங்க அதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில் சமாளிச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீயும் உன் மனக்குறைகளையெல்லாம் நீக்கி தவறுகளையெல்லாம் திருத்திக்கிட்டு நன்மை எது தீமை எதுன்னு புரிஞ்சுக்கிட்டு உனக்காக நான் அமைச்சு கொடுத்த வாழ்க்கையை நல்ல வழியில் வாழ தயாராகு. நான் உனக்கு துணையாக இருந்து உன் கரங்களை பிடித்து உன்னை ஆசீர்வதித்து நல்லபடியாக வாழ வைப்பேன் என் செல்வமே. உன் குடும்ப சூழ்நிலையை நினச்சி வருத்தத்தில் இருக்கக்கூடிய உனக்கு மனக்கவலையே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். போராடக்கூடிய மனசு இருந்தா எதையும் ஜெயிக்க முடியும். ஆனால் முடியாதுன்னு நினைக்கிறவங்களும் நமக்கு நடக்குமான்னு சந்தேகப்படுறவங்களும் கடைசி வரைக்கும் கஷ்டத்தோடு தான் வாழ வேண்டும். இப்போது உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தானே உன் அப்பன் murugan உன் வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன். நிச்சயமா உன் மனம் குளிரும்படி என் ஆசீர்வாதங்களை உனக்கு அள்ளி கொடுத்து நீ கேட்டதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையை அழகாக அமைச்சு கொடுப்பேன். என் அருளால உன் காயம் மாறி உன் வாழ்க்கை வளமாகி நன்மைகள் பெருகும் என் செல்வமே. மனசுல உறுதியோட என்னை நம்பி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில இனி எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை போராட்டமாக இருந்தாலும் கூட நீ ஒருபோதும் தளர்ந்து விடாதே. நீ முயற்சி செஞ்சீனா கண்டிப்பா அதற்குரிய பலன் உன் வாழ்வில் கிடைத்தே தீரும். என் தங்க பிள்ளையான உன் உயிர்ல உன் மூச்சு காத்துல நான் கலந்திருக்கும் போது இனி ஒருபோதும் உன்னை தனியாக விட்டுட மாட்டேன். என் அருளும் ஆசிகளும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். இனிமே நீ விருப்பப்பட்டது போலவே உனக்கான வாழ்க்கையை அழகானதாக நான் அமைச்சு தருவேன். உன்னை சுற்றி இருக்கவங்கெல்லாம் நல்ல வாழ்க்கையை சந்தோஷமா உயர்வாக சிறப்பாக செல்வ செழிப்போட வாழும்போது உனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் தானே நீ புலம்பிக்கிட்டு இருக்க?
உண்மை என்னன்னா, உன்னுடைய திறமை வேற, உன்னுடைய தகுதி வேற, உன்னுடைய களம் வேற, உனக்கான வெற்றி காலமும் வேற. இப்போதைக்கு நீ கண்ணால் பார்ப்பவர்கள் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதைப் போல தெரிந்தாலும் கூடிய சீக்கிரம் நீ தான் மிகப்பெரிய வெற்றிகரமான வாழ்க்கையை வாழப்போற. அதுக்கான காலம் மிக அருகில் நெருங்கி வந்துடுச்சு என் செல்வமே. எப்போதுமே குழப்பத்திலே இருக்காம, அவசரப்பட்டு முடிவெடுக்காம பொறுமையாக இருந்தீனா உனக்கான நல்ல வழியை நானே உனக்கு காட்டுவேன். இனிமே உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை தரத்தினை சிறப்பானதாக ஆக்கி கொடுப்பேன் என் செல்வமே. நான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன்னு பெருமையா பேசிக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் அவர்களுடைய ஒவ்வொரு காரியத்துக்கும் அவங்களுக்கே தெரியாம இன்னொருத்தர் நிச்சயமா உதவி செய்தவராகவும் உந்து சக்தியாகவும் மூல காரணமாகவும் இருப்பார். அப்படிதான் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிற விஷயங்களுக்கெல்லாம் பின்னால உனக்கு துணையா உனக்கு ஆதரவா இந்த murugan இருந்துகிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் தோல்வி அடைஞ்சதை நினைச்சு துவண்டு போகாதே. இனிமேதான் நீ வெற்றி பெற போற. இந்த தோல்விகள்லாம் உனக்கு அடித்தளமாக ஆதாரமாக இருந்து இனி உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்க போகுது. உன் சிந்தனை சரியா இருந்ததுன்னா உன் செயல்கள் சரியாக இருக்கும். செயல்கள் சரியாக இருந்ததுன்னா அதற்குரிய பலன்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய நம்பிக்கையும் நேர்மையும் உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? உன் வாழ்க்கையில எப்போதுமே நான் நல்லதை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். முயற்சி செய்யறதை மட்டும் நிறுத்தாதே என் செல்லமே. முயன்றால் மட்டுமே வாழ்க்கையில உனக்கு வெற்றி வந்து சேரும். உன் நம்பிக்கையும் உன்னுடைய செயல்களும் நீ எந்த அளவுக்கு உயரத்துல போக முடியுன்றதுக்கு சான்றாக இருக்கு. வாழ்க்கையை எதிர்த்து போராட தயாராக இருக்கக்கூடிய நீ எந்த சூழ்நிலையிலும் எதை நினைச்சும் சோர்ந்து போகாதே. இந்த murugan கண்டிப்பாக உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய துன்ப துயரமாக இருந்தாலும் அனைத்தையும் வேரோடு அழிச்சு என் அருளால உன்னை காப்பாற்ற போறேன். என்னை சரணடைந்த உன் வாழ்வில் இனி துன்பமும் பயமும் பிரச்சனைகளும் கவலைகளும் உன்னை நோக்கி வரவே வராது. உன் மனசுக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. அடுத்தவங்க செய்கிற உதவியை எதிர்பார்த்து காத்திருந்தீனா வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டு காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். தன்னம்பிக்கையோட நீ முயற்சி செய்யும்போது இந்த வெற்றி உலகத்தையே நீ காத்திருக்க செய்ய முடியும் என் செல்வமே. நீ எதுக்காகவும் காத்திருக்காம எல்லாரும் வந்து உனக்காக காத்திருக்கக்கூடிய அளவுக்கு உயர்வான வாழ்க்கையை வாழ தயாராகு.
இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உனக்கு பிடிக்காதவங்களுக்கு நீ ஏதாவது தண்டனை கொடுக்கணும்னு நினச்சினா அவங்க முன்பாக நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டினாலே அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். அதை விட்டுட்டு உனக்கு பிடிக்காதவங்களையும் உன்னை பிடிக்காதவங்களையும் நீ பழி வாங்க யோசிக்காதே. நீ நல்லபடியாக வாழ்ந்தாலே அதை பார்க்குற அவங்களே வயிறறிஞ்சு செத்து போயிடுவாங்க. அதனால எப்போதும் கோவப்படுறதை விட்டுட்டு பழிவாங்கும் எண்ணத்தையும் விட்டுட்டு பொறுமையாக சிந்தித்து செயல்படு. வாழ்க்கையில என்ன மாற்றம் வந்தாலும் எதை நினைச்சும் பயப்படாத. நீ ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்ததை நிச்சயமாக அடைவாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இனிமே ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும்படியும் நல்லதே நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ எழுந்து நிற்கிற வேகம் அதிகமாக இருந்தா உன்னை தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கறதுக்கே உன் எதிரி பயப்படுவான். நீ பக்தியோடு வாழும்போது, பயமின்றி வாழும்போது உன்னை காக்கும் சக்தியாக உன் அப்பன் murugan நான் இருந்து உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான அழகான வாழ்க்கைய உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிஷத்திலிருந்தே உனக்கு ஆரம்பமாக போகுது. உன் துன்பங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் இனிமே உன் வாழ்க்கை சுகமானதாகவும் சொகுசானதாகவும் இருக்க போகுது. உன் வீட்டில் இருள் நீங்கி வெளிச்சம் வரப்போகுது. உனக்கு கை கொடுக்க யாரும் இல்லையே நினச்சி நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. உன்னை கைத்தட்டி ஆராதனை செய்வதற்காக இந்த உலகமே காத்திருக்கும்படி ஒரு மிகப்பெரிய வெற்றியை தான் உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ மட்டும் முயற்சி செஞ்சினா கண்டிப்பாக உன் வாழ்க்கை மாறிவிடும் என் செல்லமே. அதுவும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படவே வேணாம். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன்தான் இந்த அப்பன் பழனியப்பன். தினமும் உன் மனசுல இருக்கக்கூடிய அச்சங்கள் தீரும்படி அச்சங்களை தவிர்ப்பதற்காக ஆறுதல் சொல்பவன்தான் இந்த அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவர்களுக்கு காவலாய் நிற்பவனும் இந்த murugan நான் தான். கால்நடைகளோ மனித ஜாதிகளோ எல்லாரையும் என் பிள்ளைகளாக பார்க்கக்கூடிய நான் யாருக்கும் எந்த உயிருக்கும் எந்த வகையிலும் கெடுதல் நினைக்காம எல்லாருக்குமே நல்லதை செய்யக்கூடிய தகப்பனாக, ஒரு பாதுகாவலனாக, தெய்வமாக எப்போதுமே இருப்பேன் என் செல்வமே. உன் கூட உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது இனிமே நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை எவ்வளவு வலிமையானதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நம்பிக்கையோடும் பக்தியோடும் அப்பான்னு கூப்பிட்ட உனக்காகவே உன் மனக்கலக்கத்தை போக்கி உனக்கான வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அமைச்சு கொடுக்க வந்திருக்கேன். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாய் நான் நடத்தி தரப்போறேன். என்ன செஞ்சா உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும்னு எனக்கு தெரியும். அதனால நீ நிம்மதியாக வாழ்வதற்கேற்ற அனைத்து விஷயங்களையும் நான் சிறப்பாக செஞ்சு கொடுக்க போகிறேன். உன் மனசில் சில ஆசைகளை உருவாக்கி அதில் உன்னை மாட்ட வைக்க முயற்சி செய்யும் விதமாக மனிதர்கள் பல வேலைகளை செய்யலாம். ஆனால் நீதான் எந்த பிரச்சனையிலும் மாட்டிக்காம, எந்த ஆசாபாசம்னும் சிக்கலில் சிக்கி கொள்ளாமல், இன்பம்னு தேடி போய் இப்போ தவறான விஷயங்களில் மாட்டிக்காம சரியான விஷயங்களை சிறப்பாக யோசித்து செய்யக்கூடிய, நிதானமாக வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக இருக்கணும். இந்த வாரத்தில் உன்னுடைய வேலைப்பளு கொஞ்சம் குறையும். கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்வமே. எந்த விஷயத்தையுமே முயற்சியே செய்யாமல் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கக்கூடாது. கொஞ்சம் முயற்சி செஞ்சு வாழும்போது கண்டிப்பாக வாழ்க்கை உன் வசப்படும். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ நினச்சி பார்க்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நிகழ்த்தி காட்டுவேன். உனக்கான ஒரு நல்ல செய்தி உன்னை நோக்கி வந்து சேரும் என் செல்வமே. உன் உயிருக்கா உயிரான உறவாக இந்த அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். எல்லா விஷயங்களும் உன்னிடம் வந்து சேர்வதற்கான நேரம் வந்துருச்சு. உன் கண்ணீருக்கான பலனை நீ பெறப்போகிறாய். உன் பொறுமைக்கான பரிசாக நான் பொக்கிஷத்தையே கொடுக்கப் போகிறேன் என் செல்வமே. உனக்கென படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். நீ சிந்திய கண்ணீர் எல்லாம் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய போலி முகங்களையெல்லாம் உனக்கு அடையாளம் காட்டி தனிமையின் இன்பத்தை உனக்கு புரிய வச்சு இனிமே உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி உள்ளதாக மனநிறைவானதாக மாற்ற போகிறேன். எப்போதும் எல்லாமே நன்மைக்கே நினச்சி வாழ பழகிக்கோ. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எப்போ என்னை கூப்பிட்டாலும் உனக்காக நான் ஓடோடி வருவேன். என் வாழ்க்கையில் ஏன் இந்த சோதனையும் வேதனையும் நினச்சி வருந்தாதே, கலங்காதே. எல்லா உயிர்களும் அதற்கு உண்டான கர்ம பலன்களை அனுபவிச்சே ஆகணுங்கிறது தான் நியதி. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் இருந்த தீய பலன்களை எல்லாம் குறைச்சி இனி நல்ல பலன்கள் ஒவ்வொன்றாக நடக்கும்படி நான் செய்வேன். உன் வேதனைகளை எல்லாம் தீர்த்து உன் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் அத்தனை மனிதர்களையும் நான் சரி செய்ய போறேன். உன்னுடைய தன்னம்பிக்கையை நொறுங்கும்படி பேசுபவர்களெல்லாம் உன்னை விட்டு விலகி போவாங்க. நீ தனித்து இருந்தாலும் பல வெற்றிகளை பெறத்தான் போற. நீ எப்போதும் உறுதியாக இருந்துவிடு என் செல்வமே.
உன் மனசு இலகுனதாக இருக்கதால சில விஷயங்களை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் சில விஷயங்களை பற்றி கேட்கும்போது தெரிய வரும்போது நீ ரொம்ப தவிக்கிறாய், துடிக்கிறாய். முதல்ல உன் மனசில் உறுதித்தன்மையையும் துணிவையும் தைரியத்தையும் வைராகியத்தையும் அதிகரிச்சுக்கோ. அதுக்கு பிறகு எல்லாமே சந்தோஷமாக நிம்மதியாக துணிவானதாக உனக்கு நடந்துவிடும் என் செல்வமே. தாங்க முடியாத துயரத்தில் இருக்கக்கூடிய நீ எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காத. உன் கர்ம வினைகளைத்தான் இதுவரைக்கும் நான் கழிச்சிருக்கேன். இனிமே ஒவ்வொரு நல்ல விஷயமா உன் வாழ்வில் நிச்சயம் நல்லபடியாகவே நடக்கும். எல்லாமே மாறப்போகுது. வாய்ப்புகள் தவறும்போது அதை நினச்சி கவலைப்படாமல் எல்லாமே நன்மைக்கே நினச்சி முயற்சி செஞ்சீனா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி உன் வாழ்க்கையில் உன்னை நோக்கி வந்து சேரும். நீ யாருக்காகவும் உன்னை காயப்படுத்திக்க கூடாது. உனக்கு உறவாக இருப்பவர்களையெல்லாம் உயிராக நினச்சினா அது உன்னுடைய தவறுதான். வாழ்க்கை பாதையில் உன்னை நோக்கி வரும் எல்லாரும் வழிப்போக்கர்கள் தான். தேவையில்லாமல் யார் செய்கிறதையும் நினச்சி கவலைப்பட்டு சோர்ந்து போகாம தைரியமா இரு. எல்லாமே உனக்கு நல்லதாகவே அமையும்படி செய்வேன்.